காரைக்கால் அம்மையார் வரலாறு. காரைக்கால் அம்மையார் சைவ சமயத்தின் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகவும் இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட பெருமைக்குரியவராகவும் போற்றப்படுபவர். இவரது இயற்பெயர் புனிதவதியார். புனிதவதியார் காரைக்காலில் தனதத்தன் என்ற வணிகர் குல தலைவருக்கும் தர்மவதி என்ற அன்னைக்கும் மகளாக பிறந்தார். சிறு வயதிலிருந்தே சிவபக்தி மிகுந்தவராக தர்ம சிந்தனை கொண்டவராக வளர்ந்தார். பரமதத்தன் என்ற வணிகருக்கு புனிதவதியாரை திருமணம் செய்து வைத்தனர். புனிதவதியார் கணவருடன் இல்லற தர்மங்களை செம்மையாக பின்பற்றி சிவனடியார்களுக்கு உணவளித்து உபசரித்து வந்தார். ஒரு நாள் பரமதத்தனுக்கு யாரோ இரண்டு மாங்கனிகளை கொடுத்தனர். அவர் அவற்றை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். மதிய உணவிற்கு சில சிவனடியார்கள் வந்தபோது புனிதவதியார் ஒரு மாங்கனியை அவர்களுக்கு படைத்தார். பின்னர் பரமதத்தன் உணவுண்ணும் போது மீதமிருந்த மாங்கனியை படைத்தார். அந்த மாங்கனி மிகவும் சுவையாக இருந்ததால் மேலும் ஒரு மாங்கனியை கேட்டார். புனிதவதியார் இறைவனை வேண்ட ஒரு மாங்கனி தோன்றியது. பரமதத்தன் அந்த மாங்கனியின் சுவை அலாதியாக இருந்ததைக் கண்டு சந்தேகம் கொண்டு விசாரித்தார். புனிதவதியார் நடந்ததை சொல்ல அவர் நம்பாமல் மீண்டும் ஒரு மாங்கனியை வரவழைக்கச் சொன்னார். புனிதவதியார் மீண்டும் இறைவனை வேண்ட ஒரு மாங்கனி தோன்றியது. ஆனால் அது பரமதத்தன் கையில் வைத்தவுடன் மறைந்து போனது. இந்த அற்புதத்தை கண்ட பரமதத்தன் தன் மனைவி ஒரு சாதாரண பெண் அல்ல, தெய்வீக சக்தி வாய்ந்தவர் என்பதை உணர்ந்தார். அவர் புனிதவதியாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, நான் உமக்கு கணவனாக இருக்க தகுதியற்றவன் என்று கூறி அவரை பிரிந்து சென்று வேறு ஊரில் வேறு ஒரு பெண்ணை மணந்து ஒரு குழந்தைக்கும் தந்தையானார். பரமதத்தன் தன்னை விட்டு பிரிந்து சென்றதைக் கண்ட புனிதவதியார் இனி இந்த உடலோடு வாழ்வது எதற்கு என்று எண்ணி இறைவனை வேண்டி தன் அழகு மேனியை களைந்து பேயுருவம் பெற்றார். அழகு மேனியானது சிவபெருமானின் பாதங்களை தாங்குவதற்கு தகுதியற்றது என்ற எண்ணத்தால் பேய் வடிவத்தை பெற்றார். பின்னர் சிவபெருமானின் திருநாமங்களை ஜபித்து தல யாத்திரை மேற்கொண்டார். கைலை யாத்திரை மற்றும் இறை தரிசனம். திருக்கைலாய மலையை அடைந்ததும் அதன் புனிதம் கருதி தலையால் நடந்து சென்றார். அங்கே சிவபெருமான் பார்வதியுடன் காட்சி தந்து, அம்மையே, நீ வந்தாயோ என்று அன்போடு விழித்தார். புனிதவதியார், அப்பனே, அடியேன் உமது திருவடியை போற்றி வாழும் பேயாயினேன். மீண்டும் பிறவாமை வேண்டும். உமது திருநாமத்தை பாடும் பாக்கியம் வேண்டும். எக்காலத்திலும் உமது அடியில் நீங்காத அன்பு வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான், அம்மையே, நீ எப்போதும் நம்முடன் இரு என்று அருளி திருவாலங்காட்டில் நடன தரிசனம் தருவதாக கூறினார். திருவாலங்காட்டில் முக்தி. புனிதவதியார் திருவாலங்காடு வந்து சிவபெருமானாடும் ஊர்த்துவ தாண்டவத்தைக் கண்டு மகிழ்ந்து முதுகுடுகுடு பதிகம் பாடி அங்கேயே சிவபெருமானின் திருவடியில் ஐக்கியமானார். இரண்டாம் மாங்கனி திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விழாவின் நோக்கம் புனிதவதியார் பரமதத்தனுக்கு மாங்கனி வரவழைத்து அளித்த அற்புதம், அவர் சிவனடியாளர்களுக்கு ஆற்றிய பணி மற்றும் அவரது பக்தி ஆகியவற்றை போற்றும் விதமாக இந்த விழா நடத்தப்படுகிறது. விழாவின் சடங்குகள். அம்மையார் மாப்பிள்ளை அழைப்பு விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று.
காரைக்கால் அம்மையார் வீட்டிற்கு மாப்பிள்ளை பரமதத்தன் மற்றும் அவரது தோழர்கள் திருமண அழைப்புடன் வருவது போல ஒரு நிகழ்வு நடக்கும். பச்சை பந்தல். திருமணம் நடப்பது போன்ற ஒரு பந்தல் அமைக்கப்பட்டு திருமண சடங்குகள் நடத்தப்படும். பிச்சை பாத்திரம். அம்மையார் தன் மாங்கனியை வரவழைத்த பிறகு பிச்சை பாத்திரம் ஏந்தி சிவனடியார்களுக்கு அமுதளிப்பது போல ஒரு சடங்கு நடைபெறும். மாங்கனி இறைத்தல். விழாவின் உச்சக்கட்டமாக தேரின் மீது பவனி வரும் புனிதவதியார் மீது பக்தர்கள் மாங்கனிகளை இறைப்பார்கள். மாங்கனி இறைப்பதன் மூலம் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். இந்த மாங்கனிகளை பிடித்துச் சாப்பிடுவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அமுது படைத்தல். சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அமுது உணவு படைக்கப்படும். விழா காலம். பொதுவாக ஆனி மாதம் பௌர்ணமி தினத்தன்று இந்த திருவிழா நடைபெறும். முக்கியத்துவம். காரைக்கால் மாங்கனி திருவிழா காரைக்காலின் மிகப்பெரிய விழாக்களில் ஒன்றாகும். இந்த விழாவுக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் வந்து கலந்து கொள்கின்றனர். இது போன்ற வீடியோக்களை தினமும் பார்க்க நமது புராண வெளிச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.